மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா? அல்லது குறைந்தபட்சம் உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக தனியாக போட்டியிட தயாரா? குறைந்தபட்சம் நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போங்கன்னு நான் சொல்லல, ஆனா திமுக கூட்டணியிலிருந்து வருவதற்கு தயாரா? ஆனா வர மாட்டாங்க.
மானமுள்ள காங்கிரஸ்காரன் எவனும் திமுக கூட்டணியில இருக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி செம்மையான ஒரு விமர்சனத்தை அண்ணாமலை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. எஸ், இப்ப அவர் பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கேவுடைய ஃபைல் ஒன்ன ரிலீஸ் பண்ணதுல சொத்து குவிப்பு, இவங்க மேல இவ்வளவு கேஸ் இருக்கு, அவங்க மேல அவ்வளவு கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி மொத்தமா வெளியிட்டதுல டிஆர் பாலு அவர்கள் மான நஷ்ட வழக்கு ஒன்று தொடர்ந்தாரு அண்ணாமலை மேல. அண்ட் அவர் வந்து 100 கோடி அளவுக்கு எனக்கு வந்து நீங்க கொடுக்கணும், எனக்கு நஷ்ட ஈடா இழப்பீடா நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா நான் எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஆதாரம் என்கிட்ட இருக்கு, எனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி ஸ்ட்ராங்கா போய் நிக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு டைம் வந்து ஹியரிங் வரும்போதும் டிஆர் பாலு அவர்கள் வர்றதே கிடையாது. பட் இவர் மட்டும் போய் அங்க ஆஜராகிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது செய்தியாளர்கள் இந்த ஒரு மேட்டரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. லைக் காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாராமே, கலைஞர் அவர்களுடைய கையை பிடிச்சி நீதான் இனிமே வந்து தமிழகத்தையே பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாராமே, இதெல்லாம் உண்மையா சார், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் பயங்கரமா வந்து ஆவேசம் ஆகுறாரு. ஸோ 1967ல திமுக தான் வந்துட்டு அவரை வீழ்த்தினதே. டோட்டலா இவர் இருக்கவே கூடாது அப்படிங்கறத ரொம்ப அழகா ஸ்கெட்ச் பண்ணி அவ்வளவு பொய்கள் சொல்லிதான் அவங்க வந்துட்டு முதல் தடவை வீழ்த்தறதுக்கு ட்ரை பண்றாங்க. சோ இப்ப முழுக்க முழுக்க அவர் இருக்காரு, காங்கிரஸ் கட்சி இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க காமராஜர் ஐயா தான் காரணம். சோ அந்த கட்சியை வழி நடத்தி அவர் தான் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி வரும்போது அவரை அவங்க கூட இருக்கிற கூட்டணியில இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி வேற மாதிரி பேசுறாங்கன்னும் போது மானம் இருந்துச்சுன்னா இவங்க எந்த அளவுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணும், பட் இவங்க ஏன் பண்ணல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. இப்ப வரைக்கும் ஊழல் பண்ணாம ஒரு ரூபா சொத்து சேர்க்காம எந்த பொருட்களும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துல இருந்தும் ஒதுங்கி கல்யாணம் பண்ணிக்காம ரொம்ப எளிமையா மக்களுக்காக மட்டும் வாழ்ந்த ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லி பார்த்தா காமராஜர் ஐயா அவர்கள் தான். சோ அவர் மேல இந்த மாதிரி ஒரு விஷயம் திருச்சி சிவா சொல்றது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வேற மாதிரி வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம காமராஜர் ஐயாவுடைய வரலாறே நம்ம கிட்ட இருக்கு. அவர் கடைசியா சொன்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு கட்சியுமே குட்டையில ஊர்ன மட்டை தான் அப்படின்னு சொல்லியிருக்காராம். சோ இதன் மூலமா திமுகவையும் அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, தான் கட்சியும் சொல்லியிருக்காரு. சோ இதன் மூலமா ஷுவரா இவங்களுக்கு எல்லாம் கையில புடிச்சு நம்ம மக்களை பாத்துக்கோன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் தெளிவா தெரிய வருது. சோ திருச்சி சிவா அவர்கள் தேவையில்லாம பேசினாரோ, தெரிஞ்சு பேசினாரோ, எப்படி பேசினாரோ, ஆனா சிக்கல் கன்ஃபார்ம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமராஜர் அவர்களை பத்தி சொன்ன இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு மிக மோசமாக இருக்கு அப்படிங்கிறதையும், அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த ரிப்ளை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.